எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, தலை தலைன்னு தித்திக்கும் சர்க்கரை பொங்கலும் கூடவே மொறு மொறுன்னு உளுந்த வடையும் தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். இன்னைக்கு தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஒரு 3 மணி இருக்கும்போது அரிசியும் உளுந்தும் ஊற வச்சுட்டேன். இதுக்கு சக்கரை பொங்கலுக்கு பச்சை அரிசி ஒரு 2 டம்ளர் நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சுட்டேன். கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பையும் எடுத்து வச்சிருக்கேன். 1.5 டம்ளர் அளவு உளுந்தையும் ஊற வச்சுட்டேன். எல்லாமே இப்போ நல்லா ஊறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பொங்கல் ரெடி பண்ணிக்கலாம். இந்த டைம் பொங்கல் வந்து பானையில தான் வைக்க போறேன். சின்னதாக அளவா இந்த அளவுக்கு எடுத்துட்டு அரிசி கழுவுற தண்ணியை ஒரு முக்கால்வாசி அளவு தண்ணியை ஊற்றி வச்சுக்கிட்டு உடனே நம்ம வந்து கழுவி வச்சிருக்க பாசிப்பருப்பையும் சேர்த்துட்டு லைட்டாக வேக வச்சோம்னா ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா அரிசியும் சேர்த்துட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணியெல்லாம் வற்றி இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வெல்லம் கரைச்சி ஊற்றணும். வெல்லம் மண்ணு தூசி எதுவும் இல்லாமல் க்ளீனாக இருந்துச்சுன்னா நம்ம டேரெக்டாக பொங்கல்லே சேர்த்துக்கலாம். என்கிட்ட கொஞ்சம் மண்ணு தூசி இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு, அதனால எதுக்குன்னு சொல்லிட்டு நான் கரைச்சி ஊற்ற போகிறேன். ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். நான் மொத்தமாக 2.5 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருந்தேன். வெல்லம் பாகு பதம்லாம் தேவையில்லை. நல்லா கரைச்சி இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியானதுக்கு அப்புறமா நம்ம ஃபில்டர் பண்ணி பொங்கல்ல சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கரைச்சி விட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த கலர்லேயே தெரிஞ்சிரும் பொங்கலோடைய இனிப்பு சுவை. எல்லா வெல்லத்தையுமே சேர்த்தோன்னே கரெக்டான அளவில் இருந்துச்சு. அதுக்கப்புறமா தாளிப்பு போட்டுடலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் பொங்கல்லே ஊற்றிக்கணும். நல்லா முந்திரி திராட்சையை நெய்யில் வறுத்துட்டு அப்படியே நம்ம பொங்கல்ல சேர்த்துக்கலாம். பொங்கல் வந்து கொஞ்சம் தண்ணியாக இந்த அளவுக்கு இருந்தால் தான் நம்ம நேரம் ஆக ஆக கெட்டியாகி கரெக்டாக இருக்கும். ஆரம்பத்தில் கெட்டியாக இருந்துச்சுன்னா நேரம் ஆக ஆக ரொம்ப கட்டி மாதிரி ஆகிடும். இந்த அளவுக்கு வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கிளறி மேலே 1 டேபிள் ஸ்பூன் நெய்யை ஊற்றி அப்படியே மூடி வச்சுக்கணும். ஃபைனலாக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஏலக்காவை நல்லா பொடி பண்ணி சேர்த்துட்டு பொங்கலை வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ உளுந்த வடைக்கு வந்து உளுந்து வந்து கிரைண்டரில் தான் அரைக்க போகிறேன். அப்போ தான் நல்லா உபரி கிடைக்கும். அதனால கிரைண்டரில் ஒரு சைடு போட்டு ஆட்டி எடுத்தாச்சு. நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வரும். கொஞ்சம் தண்ணியானாலும் எண்ணெய் குடிச்சிடும். நல்லா கெட்டியாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா, பொடியாக நறுக்கிய வெங்காயம் இதெல்லாம் சேர்த்துக்கணும். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. அரிசி மாவு ரொம்ப சேர்க்க வேணாம், கல் மாதிரி ஆயிரும். அளவாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது கூட இன்னும் வேணும்னா மிளகு, ஒரு கேரட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு எல்லாம் சேர்க்கலாம். நான் வந்து வேண்டான்னு சொல்லிட்டு இதோடையே விட்டுட்டேன். சைடில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் சட்டியை காய வச்சுக்கலாம். உளுந்த வடை பக்கத்துலேயே ஒரு கப்பில் தண்ணி வச்சுக்கணும். தண்ணி தொட்டு தொட்டு உருட்டி இந்த மாதிரி நடுவில் ஓட்டை போட்டு போட்டு எடுத்தோம்னா ஷேப் மாறாமல் கரெக்டாக உளுந்த வடை பந்து பந்தாக கிடைக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் பெரிய சட்டியாக இருக்கனால ஒரு ஷிஃப்ட்டில் ஒரு 5 வடை போட்டு எடுத்துடலாம். அதே மாதிரி 3 வடை போட்டு லைட்டாக ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா மிச்சம் 2 வடையும் போட்டு லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். உளுந்த வடை ஹை ஃப்ளேமில் வச்சா கருகிரும், உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால் நார்மலான ஃப்ளேமில் வச்சு லாஸ்ட்டாக வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்தோம்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், ரொம்ப நேரமும் கிறிஸ்பியாகவும் இருக்கும். இப்போ நம்மளுடைய வடையும் ரெடி ஆயிடுச்சு, சக்கரை பொங்கலும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப சூப்பராக பர்ஃபெக்டாக வரும். இப்போ நம்மளோட சக்கரை பொங்கலும் நேரம் ஆனோன்னா லைட்டாக கெட்டியாக இந்த மாதிரி இருக்குது. கரெக்டான பக்குவத்தில் ரெடியாகவும் ஆயிடுச்சு. இது வந்து சாமிக்கு பிரசாதத்துக்காக நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அவ்வளோதான், இந்த வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஹோப் இந்த வீடியோ ஏதாவது ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம நமக்கு சேனலை லைக் பண்ணிக்கோங்க.